நம்மளே வணக்கம், நான் அரஸ் ராஜா. நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிற ஒரு படம் Manjummel boys. இந்த படத்தோட விமர்சனத்தை இந்த வீடியோவுடைய இறுதி பகுதியில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த படம் எங்கே நடந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய வைரலாகி மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்கு வர்றதுக்கு காரணமான ஒன்று. நம்ம கொடைக்கானலில் guna cave அப்படின்னு சொல்லப்படுகிற குணா படம் எடுத்த அந்த குகையில் நடந்த ஒரு விஷயம். இந்த இடத்தை பற்றியான தகவல், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வரலாற்று தகவல்கள், புராண கதைகள் இதோட கனெக்ஷன் இருக்குது. அந்த இடத்துக்கு யார் முதல்ல ஆங்கிலேயர்கள் போனது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நிறைய வரலாறு தகவலாக இருக்குது. இதெல்லாம் பேசிட்டு அப்புறம் இந்த படத்துக்குள்ள இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்கள், அந்த உண்மை தகவலுக்குள்ள நம்ம வரலாம். முதல்ல இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த devil's kitchen, அதாவது பேய்களின் சமையலறை அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடம். பேய்களின் சமையலறை அப்படின்னா வந்து பேய் சமைச்சு சாப்பிட்ற அப்போ அவ்வளோ கொடூரமான ஒரு இடமா இந்த இடத்த பார்க்கப்பட்டிருக்குது. இந்த பேர் devil's kitchen வைக்கிற பேர் வந்து உலகத்தில் இருக்கிற ரெண்டு மூணு இடங்களுக்கு தான் இந்த மாதிரியான பேர் இருக்குது. ரொம்ப ஒரு பயங்கரமான ரொம்ப அதி மர்மமான குகைகளுக்கு இந்த மாதிரி டெவில்ஸ் கிச்சன்னு பேர் வந்து ஆங்கிலேயர்கள் வைப்பாங்க. அப்படி அவங்க வந்து இது ரொம்ப மோசமான ஒரு இடம் அப்படின்னு தீர்மானம் பண்ணதுனால இதை devil's kitchen அப்படின்னு அவங்க அழைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஏறக்குறைய ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான நிறைய வரலாற்று சான்றுகள்லாம் கிடைச்சிருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட வெப்சைட்டில் இதை பற்றியான தகவல் போடப்பட்டிருக்குது, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அங்கே நிறைய மனிதர்கள் இருக்காங்க. மனிதர்கள் வாழ்ந்து செத்து போனதுக்கான அந்த நடுகள் நடுவாங்க இல்லையா, அந்த வழக்கம் அங்கே இருந்திருக்குது. இன்னும் அதுக்கு வந்து அந்த பாறைகளை நட்டு வச்ச இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதை இது பண்ணியிருக்காங்க. ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனிதர்கள் அங்கே போய் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி, ரோடு, வண்டிகள் இதெல்லாம் இருக்கும்போது அங்கே போகிறதும் அங்கே வாழ்றது எல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக, இப்பயே சுலபம்னு சொல்ல முடியாது. கொடைக்கானல் மாதிரியான ஒரு பெரிய மலைப்பகுதிகளில் குறிப்பிட்ட இடங்கள் வரைக்கும் தான் மனிதர்கள் நடமாட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கும் போக முடியாத இடங்களுக்கு அப்போவே மனிதர்கள் போயிருக்காங்க, நம்ம தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கிறது மிகப்பெரிய விஷயம். என்ன மாதிரியான டெக்னாலஜி அவங்க வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து புராண கதைகளில் இந்த இடம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது என்ன கதை அப்படின்னா, பாண்டவர்கள் வந்து ஒரு வருடம் மறைந்து வாழணும் அப்படின்னு அவங்களுக்கான ஒரு சூழல் வரும் பொழுது அவங்க எங்க வந்து வாழ்றாங்கன்னு அந்த புராண கதையில சொல்லப்பட்டிருக்குதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த guna cave, இந்த குகையில தான் வந்து அவங்க மறைந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இது அவங்களுடைய அந்த புராணத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த டெவில்ஸ் கிச்சனை யாரு இப்படி பேர் வச்சது அப்படிங்கிறதுக்குள்ள வந்தோம்னா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒண்ணுல பி எஸ் வார்டு அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஹண்டிங்லாம் போவாங்கல்ல மலை பகுதிகளில், அந்த மாதிரி போகும் பொழுது இந்த கொடைக்கானலில் இருக்கிற இந்த பர்டிகுலர் ஏரியாவை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சிருக்காருன்னா ஆல்ரெடி இவர் போகும் பொழுதே அங்கே வந்து இரநூறுக்கு அதிகமான குடும்பங்கள் ரொம்ப சீராக நல்ல ஒரு வடிவமாக இருக்கிற அந்த வீடுகள் கட்டி அங்கே வாழ்ந்துருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிறாரு, ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி devil's kitchen பேர் வச்சிருக்காரு. அந்த இடம் வந்து ரொம்ப நெருங்கவே முடியாத ஒரு இடமா இருந்திருக்குது. பிஎஸ் வார்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த காடுகளில் வந்து நிறைய யூக்கலிப்டஸ் மரங்கள்லாம் ஃபாரின்லேருந்து கொண்டு வந்து நட்டு இங்கே அந்த அந்த மலைக்காடுகளில் இருக்கிற மரங்கள்லாம் எதுவுமே நம்ம மண் சார்ந்த மரங்களாக இருக்காது, எல்லாமே வெளியிலேருந்து இங்கே வந்து நடப்பட்ட மரங்களாக தான் இன்றைக்கும் இருக்கும். அந்த வேர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற வேர்கள்லாம் மண்ணுக்குள்ளே இருக்காது, மண்ணுக்கு வெளியில வந்து அப்படியே துருத்திக்கிட்டு பாம்பு மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப பயமுறுத்துறதா ஒரு பேய் காடு மாதிரியான ஒரு நமக்கு ஒரு தோற்றத்தை தரும். இந்த இடத்துல தான் மதிகெட்டான் சோலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த மதிகெட்டான் சோலையை பற்றி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன தகவல். இந்த மதிகெட்டான் சோலைகளில் போகிறவங்களுடைய அந்த கான்சியஸ் வந்து அவங்களுக்கு இல்லாமல் அடிச்சிருமா? அது அது அந்த காற்றுல இருக்கிற போதைப் பொருளா இல்லை என்னன்னு தெரியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியாத பல மர்மமான விஷயங்கள் இருக்குது. ஒரு சினிமா ஒரு கலை இயக்குனர் கூட மதிகெட்டான் சோலை அந்த காட்டுக்குள்ளே போகும்பொழுது திரும்பி வரவே இல்லை. அவர் என்ன ஆனாருங்கிறது இது வரைக்கும் தெரியவே இல்லை. இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் அதுக்குள்ளே போயிட்டாங்க, வழி மாறி போயிட்டாங்கன்னா திரும்பி வர முடியாது அவங்களுக்கு. அவங்களுடைய மதி, அதாவது அவங்களுடைய புத்தி இருக்கு இல்லையா, அந்த புத்தி வந்து சுய நினைவே இல்லாத அளவுக்கு, அவங்க மூளை வேலை செய்யாத அளவுக்கு, அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒன்று உயிரோடு இருந்தாங்கன்னா அந்த மதிகெட்டான் சோலைக்குள்ள அந்த காட்டுக்குள்ள சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க வந்து ஏதாவது மிருகங்கள் தாக்கியோ இல்லை கீழே விழுந்தோ இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ரொம்ப அதிபயங்கரமான மர்மங்கள் நிறைந்த ஒரு காடு அந்த மதிகெட்டான் சோலை. இந்த மதிகெட்டான் சோலையில இருக்கிற கீழே டெப்த்தில் இருக்கிற ஒரு குகை தான் நம்ம இந்த பேய்களின் சமையலறை அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த குகை. இது கடல் மட்டத்திலிருந்து எழுநூத்தி இருபது மீட்டர் மேலே இருக்குது. பர்டிகுலராக இந்த குணா குகையோட உள்ளுக்குள்ள பார்த்தோம்னா இது வந்து இன்னும் இவ்வளோ மீட்டர் தான் இருக்குது, இவ்வளோ அடி தான் இருக்குதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த குகைக்குள்ள கவர்மெண்ட்ல பதியப்பட்டிருக்கிற அந்த தகவல் படி பதிமூணு பேர் இறந்துருக்கிறதா சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான பேர் சூசைட் பண்ணிக்கிட்டு இதுக்குள்ள குதிச்சு இறந்து போனவங்க இருக்காங்க, தெரியாம விழுந்து இறந்து போனவங்க இருக்காங்க. இந்த இடத்துல வந்து கொடைக்கானல்ல இந்த மாதிரி சூசைட் பாயிண்ட், இந்த மாதிரி குகையில கீழே விழுந்து சூசைட் பண்ணிக்கிறவங்க எடுக்கிறதுக்காகவே ரொம்ப பயிற்சி பெற்றவங்க அங்கே லோக்கல்ல இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப பயிற்சி பெற்றவர்களாக கூட இந்த குணா குகையினால இறங்க முடியலையா. அதிகபட்சமா ஒருத்தர் வந்து முந்நூறு அடி வரையும் இறங்கியிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு போகும் பொழுது அவரால் அதுக்கு மேல சுவாசிக்க முடியலையா. ரொம்ப ஒரு ரொம்ப மோசமான ஒரு இருள், இருள்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கார் இருள் அப்படின்னு சொல்லுவோம்ல, லிட்ரலி நம்ம வந்து ஒரு நரகம்லாம் நம்ம பேசுகிறோம்ல, அந்த மாதிரி ஒரு நரகத்துக்கு ஈக்குவலான ஒரு அடர்ந்த இருள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய லட்சக்கணக்கான வௌவால்கள் அங்கே இருக்குதான். அந்த வௌவால்களுடைய அந்த வௌவால் சிட்டு அடிக்குது இல்லையா, அதோட மோசமான துர்நாற்றம், அந்த இருப்பிடம் வந்து நீங்கள் ஒரு அமிலத்தன்மை இந்த காற்றுல காற்றே சுவாசிக்க முடியாத ஒரு காற்று இருக்கும். அந்த காற்றும் இப்படி ரொம்ப அடர்த்தியான காற்றா இருக்கும். அந்த முந்நூறு அடிக்கு மேலே ஒருத்தர்னால கீழே போகவே முடியலையாம். ஒரு சூசைட் பண்ணிக்கிட்ட ஒருத்தரை வந்து பாடி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் கெஞ்சினாங்களாம். இவரை எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு போய் முயற்சி பண்ணும்பொழுது முந்நூறு அடிக்கு மேலே என்னால் போக முடியல, அதுக்கு மேலே என்னோட உயிருக்கே நான் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்கிறதுனால நான் வெளியில வந்துட்டேன்னு ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி ரொம்ப மோசமான ஒரு குகை தான் இந்த devil's kitchen. இந்த டெவில்ஸ் கிச்சனை இந்த குணா படம் எடுக்கிறதுக்காக கமல்ஹாசன் அவர்கள் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்கி அங்கே போயிட்டு ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே கீழே போய் அவங்க ஷூட் பண்ணும்பொழுது கேமராலாம் ஆன் பண்ணால் ஆன் ஆகாதான். இது வந்து அவ்வளோ அமானுஷ்யங்கள் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அமானுஷ்யங்களா இல்லை வந்து ஒரு இயற்பியல் விதிப்படி அவங்க அது இயங்கலையா, அது ப்ரெஷரா, வேற என்ன ஏதோ சம்திங் ஒரு இயற்பியல் விதிப்படி தான் அங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் எது எப்படியோ, ஆனால் அது ரொம்ப ஒரு மோசமான இடம் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக சொல்ல முடியுது. அப்படிப்பட்ட இடம் தான் இந்த இடம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவ்வளோ மோசமான இந்த இடத்துக்கு கேரளாவில் இருக்கிற மஞ்சுமல் அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு பதினோரு பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடைக்கானலுக்கு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. வந்தவங்க பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. போகும் பொழுது சரி இந்த கமல் படம் எடுத்த இந்த குணா கேவுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே நிறையா வந்து இப்போல்லாம் உள்ளே போகிறதுக்கு தடைகள்லாம் போட்டிருக்காங்க. நிறையா இந்த கம்பிகள்லாம் தாண்டி இவங்க வந்து யாருக்கும் தெரியாமல் அங்கே போய் போனதில் ஒருத்தர் வந்து கீழே விழுந்துடுறார். அந்த சுபாஷ் அப்படிங்கிறவர் உண்மையான பேரை தான் படத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி போன ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிற அந்த கூட இருந்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்துலலாம் போய் உதவி கேட்டிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். ஆனால் அதுக்குள்ளே யாருமே இறங்குறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இது வரைக்கும் இறங்குனவங்க யாருமே வெளியில் வந்ததே இல்லை அப்படிங்கிற இந்த தகவலாம் தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக அவன் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உள்ளுக்குள்ளே போனோம்னா நம்மளும் செத்துருவோம்னு சொல்லிட்டு யாருமே இறங்குறதுக்கு தயாராக இல்லை. இப்போ இப்போதான் வந்து அந்த கூட போன ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தைரியமாக போய் என்னுடைய நண்பருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் உயிர் என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரே ஒரு அந்த அந்த குகையிலேயே இது வரைக்கும் ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் இறந்துருக்கலாம். அதில் உயிர் பிழைத்த ஒரே ஒரு நபர்னா இந்த சுபாஷ் தான். அவர் உயிர் பிழைக்கிறதுக்கு காரணம் அந்த உண்மையான நண்பன் அவனுடைய அந்த உயிரை பற்றி கவலைப்படாமல் உள்ளே இறங்கி மேலே எடுத்துட்டு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறில் கேரளாவில் இருக்கிற மஞ்சுமல்ல இருந்து நண்பர்கள்லாம் சேர்ந்து கொடைக்கானலுக்கு வந்தாங்கல்ல, அவங்க வந்தவங்களுடைய எடுத்த ஃபோட்டோஸு, உண்மையான அவங்களுடைய வீடியோஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அது உங்கள் பார்வைக்கு இதோ.
ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த இந்த கதையை தான் இப்போ வந்து சிதம்பரம் அப்படிங்கிற டைரக்டர் இதை Manjummel boys அப்படிங்கிற பேர்லேயே அந்த அதுல இருந்த அந்த நண்பர்களுடைய பேரையெல்லாம் இதில் வச்சு ஒரு படமாக பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஒரு மிகச்சிறந்த படமாக இது இருக்குது. இப்போ சமீப காலங்களில் எந்த தமிழ் படங்களுக்கும் இப்படி ஒரு கூட்டம் வந்ததை நான் பார்க்க முடியல. லோக்கலில் இருக்கிற ஒரு தேட்டரில் தான் நான் போய் பார்த்தேன். இந்த படத்தில் ஒரு நைட் ஷோவில் பார்க்கும்போது ஃபேமிலி ஃபேமிலியாக வர்றாங்க. எல்லா இடங்கள்லையும் அந்த அந்த பசங்களுடைய உணர்வுகளை அப்படியே நம்ம வந்து நம்ம கூட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. அதே போல் இந்த கிளைமேக்ஸில் அந்த கீழே விழுந்த சுபாஷ நண்பன் மேலே தூக்கிட்டு வரும் பொழுது கண்மணி அன்போட காதலன் அப்படின்னு இந்த பாட்டை அந்த இடத்துல பேக்ரவுண்ட் ஸ்கோராக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த இடம் கிளாப்ஸ்னா பிச்சுக்குது, அவ்வளோ அழகா கனெக்ட் ஆயிருக்கு. அந்த படத்துல வந்து தன்னுடைய காதலிக்காக கமல் பாடுற பாட்டை இந்த இடத்துல தன்னுடைய நண்பனுக்காக, தான் நண்பனை காப்பாற்ற போன ஒரு நண்பன் அவன் கண்மணி அப்படின்னு ஒரு காதலுக்கு ஈக்குவலாக நண்பனை வந்து அவன் பார்க்கறதும் அந்த இடத்துல அந்த பாட்டை பயன்படுத்துறது பிரமாதமாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு ஒர்க் ஆகிருக்குது. எல்லாருமே கிளாஸ் பிச்சுக்கிச்சு. அதை கிளைமேக்ஸ் வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு மிகச்சிறந்த வாழ்வு அனுபவமாக இந்த படம் இருந்தது. இந்த படம் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஏன்னா அது உங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆர்டிஸ்டோ ஒரு பெரிய செலவு பிரம்மாண்டம் இதெல்லாம் தேவையில்லைங்கிறத நிரூபிச்சிருக்கிற இன்னொரு முக்கியமான படம் இந்த படம். இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுக்கும் கூட புதிய படைப்பாளிகளுக்கும் புதுசாக படம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற டைரக்டர்களுக்கும் கூட மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா மிகச்சிறந்த திரைக்கதையோட நல்ல கதையை எடுத்துக்கிட்டு மக்கள் கூட கனெக்ட் ஆகிற கதையை நம்ம பண்ணோம்னா உண்மையிலேயே மக்கள் வந்து அதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்கு அது வேற எந்த லாங்குவேஜாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வந்து லாங்குவேஜெல்லாம் தாண்டி மக்கள் அதை ரசிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த மலையாள படம் தமிழ்நாட்டில் ம கேரளாவில் இதை எப்படி கொண்டாடுறாங்கிறது தெரியல, ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. புது டீம் தான், ஒரு பெரிய கேஸ்டிங்லாம் இல்லை, ஆனால் அதை அவ்வளோ கொண்டாடுறத பார்க்க முடியுது. இதில் கொண்டாடுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், நம்ம ஊரில் இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல ஆல்ரெடி கமல் சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணார். இந்த குணா படம் அப்பொழுது வந்து சரியாக போகலை. முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த குணாவுடைய உழைப்பு கிடைத்த அந்த பிரதிபலன் இப்போ தூக்கி வச்சு கொண்டாடுறப்ப கமல் சாருக்கு கிடைக்க வேண்டிய அந்த கிரெடிட்டும் அந்த மரியாதையும் கௌரவமும் அவருக்கு போய் சேருதுன்னு தான் நம்ம சொல்லணும். எப்பவுமே உண்மையாக உழைச்சா அந்த உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் அதுக்கு ரெண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருங்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சான்றுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த devil's kitchen வந்து அந்த இடம் வந்து இப்பொழுதும் நிறைய அந்த இடங்கள்ல இருக்கிற அந்த ஊரில் இருக்கிறவங்கலாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதை வந்து முறைப்படி அதை தயார்படுத்தி மக்களுக்கு வந்து இது அந்த குகைக்குள்ளே இறங்கி பார்க்குற அளவுக்கு கவர்மெண்ட் அந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் இதுக்கு வந்து முயற்சி பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக இதை மாற்ற முடியும். இந்த Manjummel boys படத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த குணா குகையை பார்க்கணும்னு மிகப்பெரிய கூட்டம் கொடைக்கானலுக்கு போயிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு படம் நினைத்தா ஒரு ஒரு படைப்பாளியினால மிகப்பெரிய மக்கள்கிட்ட வரவேற்பையும் மக்கள்கிட்ட ஒரு புதிய எண்ணங்களையும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த படத்தினால அந்த இடத்துக்கு போகிற மக்களை நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியும். மீண்டும் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மூலமாக நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.